அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை. சர்வதேச மலையேற்ற வீரர் சர் எட்மண்ட் ஹில்லரி ஜூலை 20 சனிக்கிழமை பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து mountain trekker, international mountain trekker. முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி உலக சாதனை படைத்த சர் எட்மண்ட் ஹில்லரி பிறந்த தினம் இன்று. நியூசிலாந்து நாட்டின் ஆக்லாந்து நகரில் 1919 இந்தியாவில் ரவுலட் சட்டம், அப்புறம் காந்தி நைட்ஹுட் பட்டம், ரவீந்திரநாத் தாகூர் ஒரு பட்டத்தை துறப்பார். ரவீந்திரநாத் தாகூர் தான் நைட்ஹுட் பட்டம், நான் கொஞ்சம் மன்னிக்கவும், சரி பார்த்து கொள்ளுங்கள். காந்தியும் ரவீந்திரநாத் தாகூரும் சில பட்டங்களை துறப்பாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த வருஷம் இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான ஒரு கருப்பு நிகழ்வு. And era of darkness, era அப்படின்னா வரலாற்று பிரிவு, இந்திய வரலாற்றின் நடந்த ஒரு இருண்ட கொச்சை காலம் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் சசி தரூரால் 2016ஆம் ஆண்டு எழுதப்பட்டு 17ஆம் ஆண்டு இல்லை 15ஆம் ஆண்டு எழுதப்பட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். எந்த வருஷம் இதான் இல்லை, 14 to 17, 16க்குள்ளே வெளிவந்தது. 15 இருக்கும்னு சொல்லி நான் யூகிக்கிறேன். அந்த புத்தகத்தை சசி தரூர், திருவனந்தபுரம் எம்பி, முன்னாள் எம்பி எழுதினார். ரொம்ப முக்கியமான ஒரு புஸ்தகம், வாங்கி படித்து பாருங்கள். அதில் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை மையமாக வைத்து எழுதப்பட்டது. தேனீக்களை வளர்த்து தேன் சேகரிப்பது இவரது குடும்ப தொழில். எப்போதும் புத்தகங்களை படிப்பதிலும் சாகசங்கள் நிறைந்த கற்பனை உலகிலும் பொழுதை கழித்தார். உயர்கல்வி கற்கும் சமயத்தில் நிறைய புத்தகங்களை படித்தார். என்னே மாதிரிதான். இதனால் தன்னம்பிக்கை மிக்கவராக மாறினார். 16 வயசில் பள்ளியில் ராபியூ மலைக்கு சுற்றுலா அழைத்து சென்றனர். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது படிப்பு மண்டையில் ஏறலாட்டி பல புத்தகங்களை படித்தா தன்னம்பிக்கை வளருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் பிறகு மலை ஏறுவதில், அந்த சுற்றுலாவுக்கு போனோம்னா மலை ஏறுவதில் ஆர்வம் பிறக்குது. ஆக்லாந்து பல்கலைக்கழகத்தில் கணிதமும் மருத்துவமும் படிக்கிறார். 20 வயதில் தெற்கு ஆல்ப்ஸ் மலைக்கு அருகில் இருந்த மவுண்ட் ஆலிவர் என்ற 12,000 அடி உயர மலையில் தன் சகோதரருடன் ஏறினார். ரேடியன்ட் லிவிங் என்ற மலையேறுவோருக்கான அமைப்பில் சேர்ந்தார். இரண்டாம் உலகப் போரின் போது விமானப்படையில் சேர்ந்தார். விமானப்படையில் அங்கு பணியாற்றிய போது வார இறுதிகளில் அருகில் இருந்த மவுண்ட் எக்மண்ட் மலையில் ஏறுவார். இந்த காலகட்டத்தில் மலையேறும் சாகசத்துக்கு கிட்டத்தட்ட அடிமையாகிவிட்டார் என்றே சொல்லலாம்.
மலையேற்றம் குறித்த புத்தகங்களை படித்தார். சாகச ஆர்வம் பெருக்கெடுத்தது. 11 வெவ்வேறு மலைச்சிகரங்களை தொட்டுவிட்ட இவர் இமயத்தின் சிகரத்தை எட்ட வேண்டும் என்று கனவு காணத் தொடங்கினார். தொடர்ந்து சிகரங்களை எட்டி சாதனைகள் படைத்த இவர் இமயமலை ஏறும் பிரிட்டன் குழுவில் சேர்த்து கொள்ளப்பட்டார். இந்த குழு இமயமலை ஏறும் முயற்சிகளை தொடங்கியது. 1935இல் இங்கிலாந்தைச் சேர்ந்த சார்லஸ் வாரன் தன்னுடன் மலையேறிய டென்சிங்கை ஹில்லரிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். 1920 முதல் 1952 வரை பல்வேறு மலையேறும் குழுக்களால் பலமுறை மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தோல்வியிலும் உயிர் பலியிலும் முடிந்தது. இவர் மனம் தளரவில்லை. 1953இல் பிரிட்டன் குழு மீண்டும் இமயத்தின் சிகரத்தை தொட முயற்சி மேற்கொண்டது. கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையில் கூட எட்மண்ட் ஹில்லரியும் டென்சிங்கும் தன்னம்பிக்கை தளராமல் தொடர்ந்து முன்னேறினர். மே 29 அன்று காலை சுமார் 11:30 மணிக்கு இவர்கள் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 29,000 அடி உயரத்தில் எவரெஸ்ட் சிகரத்தில் கால் பதித்தனர். அப்போது ஹில்லரிக்கு வயது 34. 20 34 54 53 வயசு. 1953இல் ஏறிருக்காங்க. விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் தொடர்ந்து முயற்சி செய்து லட்சியத்தில் வெற்றி பெற்ற இவருக்கு சர் பட்டம் வழங்கப்பட்டது. சிகரத்தை எட்டிய இவர்கள் இந்தியா, பிரிட்டன், நேபாளம், ஐநா சபையின் கொடிகளை இங்கு பறக்கவிட்டனர். இவர்களது சாதனையை உலகம் முழுவதும் போற்றி கொண்டாடியது. உலக மக்களால் கொண்டாடப்பட்டது. சிகரத்தை எட்டிய சாதனையே போதும் என்று நினைக்காமல் 1957இல் 58இல் தென் துருவத்தை அடையும் புதிய சாதனையை பயணம் மேற்கொண்டு வெற்றியடைந்தார் ஹில்லரி. இமயத்தின் அருகில் உள்ள நேபாள மக்களின் நலவாழ்வில் கவனம் செலுத்தினார். ஹிமாலயன் ட்ரஸ்ட் என்ற அமைப்பை 1960இல் தொடங்கினார். இந்த அறக்கட்டளை மூலம் பள்ளிகள், மருத்துவமனைகள், விமான தளங்களை அமைத்துக் கொடுத்தார். நேபாளத்தின் கௌரவ குடிமகன் என்ற பெருமை இவருக்கு வழங்கப்பட்டது. இமாலய சாதனை நிகழ்த்தி உலக வரலாற்றில் முக்கிய இடம் பதித்த எட்மண்ட் ஹில்லரி 2008ஆம் ஆண்டு 89 வயசில் காலமாகி விடுகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். மாபெரும் முக்கியமான ஒரு ஆளுமை, மலையேற்ற ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.